எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நண்பா நீங்கள் வந்து கட்லாவுக்கு தனியாக ரோகுக்கு தனியாக பைட்டு சொல்லியிருந்தீங்க. ஒரே பைட்டு கட்லாவும் அடிக்கணும் ரோகும் அடிக்கணும், அந்த மாதிரி பைட்டு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நம்மளுக்கும் எல்லாருக்கும் பால் செட்டு வாங்குறவங்களுக்குலாம் நம்ம பைட்டு என்னன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு சொல்லி சொல்லி நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா நம்ம எல்லாருமே பால் செட்டு வாங்குற எல்லாருமே மாவு என்ன போடுறீங்கன்னு கேட்குறாங்க. அதனால் இன்றைக்கி கட்லா, ரோகு, மிருகல், பில்லுக்கண்டை, அப்புறம் பாறை மீன், இந்த ஏரியில் சின்ன சின்ன இந்த ஏரி வவால் பாறை மீன்லாம் இருக்குது. ஒரு சில இடத்துல ஏரியில் பாறை மீன்லாம் இருக்குதுன்றாங்க. இந்த எல்லா மீனும் பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு பைட்டு, தரமான பைட்டு ரெடி பண்ணுறேன். சிம்பிளான விஷயம் தான், அதிகமாக எதுவுமே போடல. சூப்பராக காட்டுறேன் பாருங்கள். நல்லா நோட் பண்ணிங்க என்ன நான் பண்ணுறேன்ட்டு. நம்ம சேனலில் வந்து புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் பெல் பட்டனில் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட பால் செட்டு நிறைய சேல்ஸுக்கு இருக்குது. ஸ்பைடர் செட்டு, நார்மல் செட்டு எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம செட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுற செட்டு தான் நம்ம வந்து காட்ட போகிறோம். அதை தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துங்க, ஸ்பைடர் செட்டு இன்றைக்கி எப்படி முள்ளெல்லாம் எப்படி சொருவுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சில பேர் தெரிலன்றீங்க. அதையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டிடுறேன். கிளியராக நோட் பண்ணிங்க, ஒன்று கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து எப்படி என்னென்ன பண்ணுறேன், எப்படி முள் கோக்குறேன், என்ன பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மொதல் நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து 1 கிலோ ஐட்டத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். கிட்ட பார்ப்போம். 1 கிலோ சத்து மாவு, 1 கிலோ சத்து மாவு. இது பார்த்தீங்கன்னா சத்து மாவு 1 கிலோ எடுத்துங்க. 1 கிலோ சத்து மாவு. இது பார்த்தீங்கன்னா தவிடு, கோதுமை தவிடு, நைஸ் தவிடு, கோதுமை தவிடு நைஸ் தவிடுன்னு வாங்கிக்கோங்க. 1 கிலோ. இது வந்து அரை கிலோ தான் போடணும். நல்லா நோட் பண்ணிங்க. 1 கிலோ சத்து மாவுக்கு அரை கிலோ கோதுமை தவிடு, நைஸ் தவிடு, அவ்வளோதான் போடணும். சத்து மாவு தான் அதிகமாக இருக்கணும். நல்லா கிளறிக்குங்க. இது வரைக்கும் யாருமே காட்டாத ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம் உங்களுக்கு. இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு எவ்வளோ தேவைன்னா 1/4 கிலோ மைதா, மைதா 1/4 கிலோ ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஃபுல்லாக போட்டு நல்லா கிளறிக்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் யார் ஃபுட்டு வீடியோ கேட்டாலும் இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற நேரம் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு சரியான நேரம் வந்து எதுன்னு ஒரு சில நண்பருக்கு கேட்டீங்க. நான் வந்து மீன் பிடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கெலாம் வருவேன் ஏரிக்கு. காலையில் 6 மணிக்கு வந்து ஒரு 11 மணி அவ்வளோதான், 11:30க்கெலாம் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். வெயில் ஏறிச்சுன்னா ஒரு சில இடத்துல மீன் அடிக்காது. அதுக்கப்புறம் திரும்பி எப்போ வருவோம்னு பார்த்தீங்கன்னா 3 மணி. 3 மணிக்கு வந்தேன்னா நைட்டு 8 மணி இல்லை 10 மணி வரைக்கும் கூட இருப்பேன். நைட்டில் தான் நல்லா மீன் அடிக்கும். ஒரு சில இடத்துல மதிய டைமில் கூட மீன் அடிக்கும், அது இடத்த பொறுத்து இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி அடிக்காது. மீன் அடிக்கிற நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில், அப்புறம் சாயங்காலம், அவ்வளோதான். இந்த டைமிங்கை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து எப்படி தண்ணி தெளிச்சு நான் பதமாக உதிரி மாதிரி புட்டு மாதிரி சூப்பராக ரெடி பண்ணுறேன்னு அதுவும் நல்லா நோட் பண்ணிக்கங்க. அவ்வளோதான், மிஸ் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு இவ்வளோ மாவு தேவையில்ல, நான் இதில் பாதி அள்ளி வச்சிடுறேன். உங்களுக்கு நீங்கள் நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 செட்டு போடுறேன். 10 செட்டுக்கு தான் இந்த மாவு ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு எத்தனை செட்டு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மாவு இப்போ சொன்னதில் அப்படியே அதை டிவைட் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் எடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து பாதி மாவு அள்ளிடுறேன். பாதி மாவு அள்ளி வச்சிடறேன், ஏன்னா எனக்கு இதுவே போதும்.
கவர் எடு.
பாதி மாவு அள்ளிட்டேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம், இது வரைக்குமே யாருமே காட்டாத ஒரு விஷயம் நான் காட்டுறேன் பாருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு. இட்லி மாவு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இட்லிக்கு அரைச்சி வச்சிருக்கிறாங்களா அந்த மாவு நல்லா பாருங்க. இட்லி மாவு நல்லா புளிச்சு போய் புளிச்ச வாசனை அடிக்குது. இதை அப்படியே ஊத்துறேன். இட்லி மாவு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். உங்களுக்கு இட்லி மாவு இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி வாங்கி போட்டுக்கலாம். இட்லி மாவு கிடைக்கலாம், இட்லி கலந்துக்கலாம். சூப்பராக இருக்கும் ரிசல்ட் இது. இதை வாங்கி கலந்துக்குங்க கூட. இது வரைக்கும் உலக தொலைக்காட்சிகளில் யாருமே காட்டிருக்க மாட்டாங்க இந்த மாதிரி. நாம தான் மொத முறை காட்டுறோம். இட்லி மாவு போடுறத யாருமே காட்ட மாட்டாங்க, நான் தான் உங்களுக்கு மொத மொத காட்டுறேன். அப்படியே கலக்கும் போதே வாசனை கப்பாக்குது பாருங்க.
பா வாசனை அடித்து தூக்குதுறாப்பா கலக்கும் போது. இட்லி மாவு போட்டிங்கன்னா மீன் டப்பு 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 டப்புன்னு போட்டுக்கோ. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு சின்ன விஷயம் பண்ணுறோம், நல்லா நோட் பண்ணிக்கங்க. ரோஸ் எசன்ஸு 35 ரூபா ஒரு டப்பா, இதை வாங்கிக்கோங்க. இதை வந்து 1 லிட்டர் தண்ணியில் கலக்கணும் 1 கிலோ மாவுக்கு. உங்களுக்கு இது கிடைக்கலனா இது பைனாப்பிள் எசன்ஸு இது வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பைனாப்பிள் 2ல் 1. 2 லிட்டர் தண்ணியில் வந்து நான் 1 லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். ஃபுல்லாக ஊற்றிடலாம். நல்லா கலக்கணும். கலந்துட்டு அப்படியே தெளிக்கிறோம் மாவில். இது எப்படி இருக்குன்னா நம்ம அந்த பூவுக்கெல்லாம் பன்னீர் தெளிப்பாங்கல்ல, அந்த வாசனை வரும். இது பா வாசனை அடிக்குது. அப்படியே அந்த இட்லி மாவோ இந்த சத்து மாவோ அடாடாடாடாடா வாசனை தூக்குது. இந்த மாதிரி யாருமே மாவு ரெடி பண்ணிருக்க மாட்டாங்க. இதில் நீங்கள் கலர் பொடியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல, இதுவே கலராயிரும், ரோஸ் கலரில் வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. தண்ணியை தெளித்து தான் ரெடி பண்ணணும், ஊற்றிட போகிறீங்க கொல கொலன்னு. ஐயோ லட்டு ஓடின மாதிரி கீழே ஓடுது ஊற்றிக்கிட்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் மீனை பிடிச்சிட்டு நம்மளுக்கு வீடியோ எடுத்து அனுப்பணும் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும். இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் வந்து யாருமே சொல்லிருக்க மாட்டாங்க இது வரைக்கும். உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுறேன் வீடியோவை. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பள பளன்னு இருக்கணும் மாவு. இந்த மாதிரி நல்லா பள பளன்னு இருக்கணும். எடுத்து இப்படி அமுக்கணும், அப்படியே நிற்கணும், இப்படி கட்டியாக அப்படியே நிற்கணும். உடையுதுங்களா? பள பளன்னு கொட்டுது பாருங்கள். எடுத்து அப்படியே பிடிச்சா அப்படியே லட்டு மாதிரி நிற்கணும். அப்படியே அப்படியே எடுத்து இப்படி உடச்சி விட்டோம்னா பல பலன்னு உடையணும். அப்படியே இந்த பதத்துக்கு மாவு ரெடி பண்ணிங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா ஸ்பைட்ரு எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுன்னு காட்ட போகிறோம். ஸ்பைட்ரு தான் இப்போ மொத மொத.
முள்ளெல்லாம் சொறி வச்சுக்கிறேன் அதில், சும்மா ஒரு சேஃப்டிக்கோசரம். இதுதான் நம்ம சேல்ஸ் பண்ணுற ஸ்பைடர் செட்டு. நல்லா பார்த்துங்க, நான் காட்டுறேன் பாருங்க. ஒரு பாப்பப் வச்சு ஒரு பாப்பப் உங்களுக்கு எல்லாம் என்ன கலர் பாப்பப் வேணுமோ அதை போட்டு தருவேன். எல்லோ கலரா இல்லை ஆரஞ்சு கலரா ரெட் கலரா எந்த கலர் வேணாலும் போட்டு தரலாம். நான் வந்து டபுள் கலர் போடுறேன். எல்லோ கலர் போடுவேன், ரெட் கலர் போடுவேன், ஆரஞ்சு கலர் போடுவேன், எது வேணாலும் போடுவேன். நல்லா அப்படி இழுத்து விட்டுக்குங்க. நல்லா அப்படி ஃப்ரீயாக இழுத்து விட்டு ஸ்ப்ரிங்கில் மாவு ஏற்று நல்லா நல்லா ஃபுல்லாக மாவு ஏற்றிங்க. வாசனை அப்படியே தூக்குது, ஆளை மயக்கிற மாதிரி தூக்குது வாசனை. ஆளையே மயக்கும் போது மேலே மயக்காதா? மயக்கமா மயக்காதாடா சொல்கிறா, மீனை மயக்கமா மயக்காதா மாவு? இதே மாதிரி உருண்டை பிடிச்சிங்க நல்லா ஸ்ப்ரிங்கில். இப்போ என்ன பண்ணுறோம், அப்படியே இறக்குறோம் ஸ்பைடரை கீழே. ஓகே, ஜாக்கிரதையாக இருக்கணும், ஸ்பைடர்கிட்ட மட்டும் உஷாராக இருக்கணும். என்ன பண்ணுறோம், கிட்ட கட்டுப்பா. முள்ளை வந்து மேலே பார்த்த மாதிரி சொருகணும். இப்படி முள்ளோட முனை வந்து நல்லா இப்படி இழுத்து முள்ளோட முனை மேலே பார்த்த மாதிரி இப்படி வச்சு இப்படி அமுக்குங்க சுற்றிலையும். ஸ்பைடருக்கு போடுறதுக்கெல்லாம் வந்து பொறுமை தேவை. முள்ளை இப்படி மேலே பார்த்த மாதிரி சொருகணும் முனையை. நான் வந்து மேலே ஒரு 3 முள், கீழே ஒரு 3 முள் ஃப்ரீயாக விட்டுறேன். அது எதுக்குன்னு அப்புறம் காட்டுறேன் பாருங்க. நல்லா தெளிவாக காட்டுப்பா. மேலே ஒரு 3 முள் ஆப்போசிட் ஆப்போசிட் விட்டுருக்குறேன். கீழேயும் 3 முள் விட்டுருவோம் அதே மாதிரி. நம்ம வந்து ஸ்பைடருக்கு யூஸ் பண்ணுற முள் பார்த்தீங்கன்னா, ஸ்பைடரு பாப்பாப்புக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 13 தான் யூஸ் பண்ணுறேன் நான். ஏன்னா 13 தான் நல்ல ரிசல்ட்.
நல்லா வச்சாச்சுப்பா. மேலே ஒரு 3 முள், கீழே ஒரு 3 முள் ஃப்ரீயாக விட்டாச்சு. ஃப்ரீயாக விட்டுட்டு இந்த மாவு நல்லா இப்போ இந்த முள்ளோட இந்த முள்ளும் இந்த மாவும் நல்லா மட்டமாக இருக்கிற மாதிரி அமுக்கிங்க. அமுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இந்த வர இருப்பார் தலைவர், தர்மாகோல் பால் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. நீங்கள் என்ன கலர் வேணாலும் கோத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒயிட் கலர் தவிர நான் ஒயிட் கலர் மட்டும் கோக்க மாட்டேன், மற்ற எல்லா கலரும் கோப்பேன். ரெண்டு ரெண்டு பால், இந்த ஃப்ரீயாக 3 முள் விட்டுக்கிறேன்ல, அதில் வந்து ரெண்டு ரெண்டு பால் கோத்துங்க. எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒயிட்டை தவிர மற்ற எல்லா கலரும் கோக்கலாம். இந்த பாப்பா பொண்ணு கட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து ஃப்ரீயாக விட்டுடலாம். ஃப்ரீயாகவே அப்படியே விட்டுருங்க, தொங்க விட்டு அப்படியே அடிக்கலாம். நல்லா இந்த கொண்டையில் ஏற்றி விடணும், மேலே பாலை இப்படி விடணும். லைட்டாக சொறி வச்சுருங்க. நல்லா தெளிவாக பார்த்துங்க. அப்படி சும்மா லைட்டாக வச்சு விடுங்க. பச்சை colour, rose colour, orange colour, yellow colour, எல்லா கலரும் கோக்கலாம். இந்த கலர் தான் இல்லை, ரெட் கலரு. அவ்வளோதான் நண்பர்களே, நம்மளுக்கு ஸ்பைடர் ரெடி ஆயிடுச்சு. கட்டு பண்ணலாம். ஸ்பைடர் செட்டு ரெடியாக ஆகிடுச்சு. நல்லா பார்த்துங்க. இப்படி தான் வந்து ஸ்பைடர் ரெடி பண்ணோம். மேலே 3 முள் ஆப்போசிட் ஆப்போசிட்டு, கீழே 3 முள் எடுத்து தர்மாகோல் பால் கோத்துக்குங்க. அவ்வளோதான் மேட்ரு ஓவர். இப்போ நம்மளுக்கு என்னன்னா தூக்கி போகிறதுக்கு கயிறு என்ன முடிச்சு போடல, ஒரே நிமிஷம் நிப்பாட்டு. நல்லா பார்த்துங்க. பால் செட்டு வாங்குற எல்லாருக்குமே இந்த இடத்துல வந்து ஒரு முடிச்சு போட்டு கொடுப்பேன். இது எதுக்குன்னா இப்படி விரலை மாட்டி தூக்கி போகிறதுக்கு, அப்போ தான் நல்லா லாங் போகும். நல்லா பார்த்துங்க. வா, எவ்வளோ தூரம் போச்சு பார்த்தீங்களா?
அவ்வளோதான் நண்பர்களே, மொத்தம் 10 செட்டு வச்சுக்கிறோம். எல்லாத்தையுமே காட்டினா வீடியோ ரொம்ப பெருசாகிடும். எல்லா செட்டும் போட்டு மீன் அடிக்கிற வீடியோவை அதை தனியாக வீடியோ போடுறேன். அவ்வளோதான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இந்த மாவு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே அந்த புட்டு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் நிறைய பேர் நம்மளுக்கு பால் செட்டு வாங்குறவங்களாம் வீடியோ எடுத்து அனுப்புறீங்க. எல்லாருக்குமே thanks, ரொம்ப நன்றி. அவ்வளோதான் நண்பர்களே. முடிஞ்சால் நம்மக்கிட்ட மறுபடியும் பால் செட்டு வாங்குற நண்பர்கள் வீடியோ இருந்தால் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் வீடியோவும் நம்ம சேனலில் வரும். பாய்.